அந்த சாமியாரை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்ப
எண்ணெய் எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரி. விளக்கு போடணும்னா என்ன வேணும்? திரி வேணும், விளக்கு வேணும். இது மூணு இருந்தா தான் விளக்கு போட முடியும். விளக்குன்னு சொல்றது இந்த தண்டு தான்.
ஆமா.
ஆனாலும் உண்மையான தண்டு விளக்குங்கிற பேர் வருவதன் காரணம் நிலையான அந்த சுடரை தாங்குவதனால.
ம்
எண்ணெய் திரி தீ மூணு வேணும்ல.
ஆமா.
எண்ணெய் அப்புறம் திரி போடணும், தீ குச்சிங்கிற தீ, இது மூணு வேணும். சேர்த்து சொன்னா எண்ணெய் திருத்தி எண்ணெய் திருத்தி எண்ணெய் திருத்தி எண்ணெய் திருத்தி கொண்டு பிறரை திருத்துவதுதான் நியாயம். நீ சொல்றது சரிதான். ஆனா அந்த முனிவர் அந்த இனிப்புக்கு அவரும் ஆட்கொண்டிருக்க ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
ஆமா, யாரு அப்படின்னா ரமண மகரிஷி தான் அந்த விஷயத்தை வந்து சொன்னவர், வேற யாருமே கிடையாது.
ஆமா இருந்தது. ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒருத்தர் போய், ஐயா ஞானம் வரணும்னா என்ன செய்யலாம்னு போய் கேட்டாங்க.
சரி, ஞானம் வரணும்னா
ஆமா, நீ என்ன பண்ற, பகவத்கீதை படி, வாழைப்பழம் சாப்பிடு, சரியா வரும்னா.
ம்
இவன் பறக்குன்னு ஒடியாந்துட்டேன். சாப்பிட்டாரா? கதை இப்ப அவருக்கு தான் சொல்ல வேண்டியிருக்கும் போல. முருகா முருகா, இப்படி தாங்க சில பேருக்கு பத்து வச்சுக்கிறது.
முருகன் வந்து நம்மளை சுத்தி சுத்தி ஒளி எழுப்பிட்டே இருக்கிறார்.
முருகன் சுத்தி சுத்தி ஞாபகப்படுத்துறாரு, ஏன் இவ்வளவு நேரமா நிற்கிறேன், நேரம் வந்திருக்கணுமே அப்படின்னு அவரும் சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்ப என்னாச்சு, வாழைப்பழம் சாப்பிடு பகவத்கீதை படினோடனே அவர் போயிட்டார். போனவர் பாய்த்தூரம் போனவர் திரும்பி ஒடியாந்து, குருநாதா என்னப்பா வாழைப்பழம் சாப்பிட சொன்னீங்களே, எத்தனை பழம்னு கேட்காம போயிட்டேன், அதை கேட்டுட்டு போகலாம்னு நானா. ஆடா படுவாய் பயல, பகவத்கீதை படிக்க சொன்னேன், எத்தனை எவ்வளவு நேரம் படிக்கணும்னு கேட்டிருந்தா கூட உனக்கு ஞானம் வந்திருக்கான். நீ எத்தனை பழம் சாப்பிடணும்னு கேட்டா உனக்கு ஜென்மத்திலையும் ஞானம் வராதுன்னு சொன்ன கதையா. சில பேருடைய அடிப்படை புத்தின்னு ஒன்று இருக்குமா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் தொட்டனைத்து ஊர் மழைக்கு நீ சொன்னது மாதிரி.
ஆமா ஆமா. ஆஹ்
அதனாலதான் சில பேருடைய அறிவு பிரகாசமா இருப்பதில்லை, அஞ்சறிவுல வர்றதுன்னு காரணம் இதுதான்.
அப்படி
அதுதான் சில விஷயங்களை பகிர்ந்து சிற்றறிவு கேட்டியபடி யாரு சொன்ன சொல்லா இருந்தாலும் அது சரியா தவறா, இதுக்கு பொருந்துமான்னு பார்க்கணுமா.
அப்படின்னு சிந்திச்சு செயல்படணும்.
அதனால நாடு இங்க தொண்டை நாடு என்ன செய்து
தொண்டை நாடு. ஏன்னா ஊர்ல வந்து ஒரு செம்பரிய கிடையாது, ரொம்ப காலம் வளர்த்துருக்காங்க.
சரி
அந்த ஊர்ல வளர்த்துட்டு இருந்தா அந்த கிடாய் என்ன பண்ணு, யாரை பார்த்தாலும் முட்டி தள்ளிடுமா, பக்கத்துல யாருமே போகவே முடியாது.
ஆ முடியல.
அப்ப என்ன செய்யறாரு, அங்கே ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவரை பார்த்து எல்லாரும் கும்பிடுறதே வழக்கம்.
ஆ
அதே மாதிரி எல்லாரும் போய் கும்பிட்டு ஆசீர்வாதப்படி தலையை கவுளிஞ்சே கும்பிடணுமா.
ம் ம்
அவர் இல்லைன்னா திட்டி போட்டுருவாரா. இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருமா, எப்படி துர்வாசருக்கு கோபம் வரும் அது மாதிரி கோவப்பட்டு ஏதாவது பேசிடுவாரா.
ம் ம்
அந்த மாதிரி எல்லாரும் அதே மாதிரி போய் போய் என்னன்னு வணங்கிட்டு வர்றாங்க.
ம்
வணங்கிட்டு சரி நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு ஒத்தையடி பாதையில அவர் ஒத்தையா வந்துட்டு இருக்காரு.
ம்
இந்த செம்பரிய கிடாய் என்ன செய்யுது, மேய்ஞ்சிட்டு அதுவும் ஒத்தையில வந்துட்டு இருக்கு.
ம்
ரெண்டு பேரும் நேருக்கு நேரா சந்திச்சாச்சு.
ம்
என்ன பண்றது, அந்த செம்பரி கிடாய்க்கு கோவம், நம்ம போற வழியில அந்த சாமியார் போய் வந்து நிக்கிறானே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுதுன்னா அப்படி காலை ரெண்டு அடி பின்னாடி போய் காலை பாருது.
ம் ம்
அது காலை மண்ணுல ஏன் ரெண்டு அடி பின்ன நோக்கி வைக்குது
ம் ஆடு பின்னோக்கி போனா முன்னோக்கி வரப்போகுதுன்னு அர்த்தம்.
வரு அப்படின்னு தெரியாம அந்த சாமியார் என்ன நினைக்கிறாரு, ஓ எல்லாரும் கும்பிடுறது மாதிரி இந்த செம்மறியாட்டுக்கு கூட தெரிஞ்சிருக்கேன், நம்மளைத்தான் கும்பிட வருது அப்படின்னு சொல்லி கையை ரெண்டையும் தூக்கி ஆசீர்வாதம் வணங்கினாராம்.
ம்
வேகமா வந்து முட்டி தள்ளிட்டு அதனுடைய செயலை காட்டிட்டே போயிருச்சு. அப்ப எல்லாரும் நம்மளைத்தான் வணங்குறாங்க அப்படின்னு வந்து ரொம்ப சாமியார் எல்லாம் வந்து வேஷம் போட்டுட்டு திரியிறாங்க சுவாமி.
தேர்தல் தீயில் விழுந்தால் செத்திராத எடுத்த வேற வெய்திர கொட்டலை போல் ஏளனம் பேசி தீங்குற்றிருப்போரை எதிர்கண்டாலும் பேசாதேன்னு விவேக சிந்தாமணி என்ற நூல் சொல்லுது.
தேளு தீயில விழுந்துருச்சு, அது தப்பிச்சு வர முடியல.
அது
ஒரு மனிதனுடைய குணம் அதை காப்பாற்றணும்னு நினைக்குது.
என்ன?
அதை எடுக்கும் போது அது கையில கொத்துது, திரும்ப தவறி விழுகுது. அதை எடுக்க கொத்தா திரும்பி விழ, இப்படியே மாறி மாறி நடக்க. அப்போ ஒருத்தர் வந்து கேட்கிறார், கொத்துது இல்லை, அதைத்தான் விட்டுட்டு உன் வேலையை பார்க்க வேண்டியதானே.
ஆமா, ஆ
அப்பதான் அவர் சொன்னாரா, அதோட குணம் கொத்துற வேலை, காப்பாத்துற வேலை.
என்னோட வேலை. ஆஹ் அப்ப எண்ணங்கள் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
அப்ப அவரவருடைய எண்ணம் அவரவருடைய வாழ்க்கை. ஒரு சாமியார்கிட்ட நாலு சீடர்கள் தீர்த்த யாத்திரை போகலாம்னு கிளம்புனாங்களாம்.
ம் சரி.
கிளம்புன போது குருநாதர்கிட்ட போய், ஐயா நாங்க தீர்த்த யாத்திரை தல யாத்திரை போறோம், அந்த புண்ணிய நதிகள் எல்லாம் நீராடி வரலாம்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்ல, அப்ப அவர் சொன்னாரா, நம்ம தோட்டத்துல ஒரு பாவக்காய் காய்ச்சி கிடக்கு, அந்த பாவக்காயை பிடிங்கிட்டு வாங்க பண்ணாராம்.
ம் சரி.
பாவக்காயை பறிச்சு கொண்டாந்த ஒண்ணு, நீங்க எந்தெந்த நதியெல்லாம் மூழ்கி வர்றீங்களோ அங்கெல்லாம் இந்த காயவும் மூழ்க வச்சு கொண்டு வாங்கன்னு.
அப்ப ம்
இப்ப எல்லாரும் நதியில நீராடி பாவக்காயை நீராடி கொண்டு வந்தாச்சு.
சரி.
கொண்டாந்து கொடுத்துட்டு போகலாம்னு சொல்லி இருங்கப்பான்னு சொல்லி அந்த பாவக்காயை துண்டு செய்து துண்டு துண்டா வெட்டி ஆளுக்கு ஒரு துண்டா சாப்பிட சொன்னார்.
ம்
குருநாதா, பாவக்காய் ரொம்ப கசக்குது.
ஆமா.
ஏ எவ்வளவு நதியா நீங்க நீராடுனீங்க, பாவத்தை போக்கணும் தானே நீராடுனீங்க, பாவக்காயும் தானே நீராடுச்சு, ஆனா அதோட இயல்பான குணம் மாறலையே.
ஆனா ம் ஆனா
அது மாதிரி மனிதனுக்குன்னு ஒரு குணம் இருக்கான். அதனால மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான்.
அதுதான்.
இருந்த போது மனிதனுக்கு ஒண்ணு மட்டும் தெரியலேன்னாரு கவிஞர் ஒருத்தர்.
அதனாலதான் கவிஞராகப்பட்டவர் வந்து மனம் ஒரு குரங்கு, மனிதனுடைய மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
எப்படி கிளைக்கு கிளை தாவுகிறதோ குரங்கு, அதே போல மனிதனோட மனமாகப்பட்டது ஒரு நிலையிலே இருக்காதா, அப்படி எண்ணம் வந்து அலைபாஞ்சுக்கிட்டே இருக்குமா. அப்படி அலைவாய விடாமல் எந்நிலையிலும் தன்னிலை மாறாமல் இருந்தால்தான் சிறப்பு என்பது கிடைக்கும் அல்லவா?
குரங்கிலிருந்து வந்தவன் மனிதன் சொல்றான். ஆனா குரங்கு கிட்ட இருக்கிற எந்த பழக்கமும் ஆம்பளை மனிதன்கிட்ட இல்லை.
ஆமா ஆமா.
ஏன்னா குரங்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னால சாக போறதை தெரிஞ்சுக்கிறோம், தன்னை தனிமைப்படுத்திக்கிறோம்.
ம்
ஒரு அதாவது புற்று ஓரத்துல போய் உட்கார்ந்து தன்னை ஸ்ரீராமஜெயம் சொல்லி தன்னை தானே அங்கே உயிர் விட்டு அந்த புத்தோடு சேர்ந்து மூழ்கி விடுமா, மூடி விடுமா.
அப்படி
அந்த குணம் மனிதனுக்கு உண்டா?
இல்லை.
இல்லை தனக்குன்னு ஒரு ஏதாவது வச்சுக்கிறது உண்டா?
ம்
ஆனாலும் மனிதன் வந்து சொல்லப்படுறான். மனிதன் அந்த குரங்குலேருந்து வந்ததான் தேவாங்கன்னு ஒரு குட்டி இருக்கு தெரியுமா?
ஆமா, தேவாங்கு.
தேவாங்க குட்டிகிட்ட இருக்க ஒரு நல்ல பழக்கம் யாருக்கிட்டே இல்லை.
என்ன தேவாங்க என்ன பண்ணும்?
தேவாங்க தூக்கி எந்த பக்கம் வச்சாலும் வடக்கு முகமா திரும்பிக்கிறோம்.
ஏன் இப்படி?
கடல்ல அந்த காலத்துல போனவங்கெல்லாம் திசை காட்டும் கருவியா தேவாங்க குட்டிகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க.
திசையை நோக்கி இந்த திசையில தான் அது திரும்ப, அந்த திசையில வடக்கு திசை அப்ப வந்து நம்ம வந்துடலாம், கரை சேர்ந்துடலாம்ல.
அப்ப திசை தெரியாம நிற்கும் போது தேவாங்க குட்டியை தூக்கி மேல வச்சா அது எந்த பக்கமா வச்சாலும் வடக்கு திரும்பிக்கிறோம். அது வடக்கு முகமா இருந்தா மற்ற திசையை கண்டுபிடிச்சிடலாம்.
ஆஹ்
அது மாதிரி நல்ல குணங்களெல்லாம் நல்ல மிருகங்கள் எல்லாம் நல்ல விதமா மனிதனா மாறிடுச்சு.
உம் ஏன்னா அதாவது பறவைகள் வந்து விலங்குகள் இதுகள்லாம் வந்து இயற்கையினுடைய உணர்வு என்பது தெரியும்.
மனிதன் பூரா மிருகமா மாறிக்கிட்டு இருக்க காலமாயிருச்சு. தற்கொலை பண்ணிக்கக்கூடிய பறவையே இருக்குமா?
அதனால அப்ப பாத்தீங்களா, எல்லா உணர்வுகள் தெரிஞ்சதுனாலதான் முன்கூட்டியே வந்து இந்த பூகம்பத்தை வந்து பூகம்பம் ஏற்படுது அப்படின்னு சொன்னா ஊர்வன எறும்பு கூட தெரியும்.
ஆமா, மழை வர போகுதுன்னு கோழிக்கு தெரியுது.
ஆனா மனிதனுக்கு தெரியுமா? ஆஹ் பாத்தீங்களா? அப்ப
கோழி என்ன செய்யும்? வெயில் நேரத்துல ரெக்கையை வச்சுட்டு பூமியில படுத்து பிறகும்.
சொல்லுவாங்கல்ல எல்லாரும், மரம் மரம் வேண்டி கோழி படுத்திருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த பூமியுடைய சுழற்சியை வச்சு இத்தனை நாளைக்கெல்லாம் மழை பொழியும் அப்படின்னு சொல்லி பறவை என்பதுக்கு தெரியும்.
அப்ப பாம்பு பறவைகளிலே பாலூட்டும் பறவையும் உண்டு.
இப்ப காலையில இப்ப சுவாமி ஆமா, வவ்வால் என்ன வந்து பால் விட்டுருந்தானே அது இந்த இடத்துல அந்த சேவலாகப்பட்டது கூவிக்கிட்டே தெரியுதுல.
வவ்வாலை தாண்டி இன்னொரு பறவை இருக்குமா? ஆமா,
ஆனா நம்ம என்ன விடிய காலம் எந்திரிச்சு என்ன எல்லாரும் சொல்லுவோம், கோழி.
கோழி சொல்லுவோம்.
அது ஏன் கோழி கூவிருச்சு, சேவல் கூவிருச்சு எந்திரிக்கணும் தானே சொல்லணும்.
பொதுவா மாடு கத்துதுன்னு சொல்லுவோம், பசுமாடு கத்துது எரும மாடு கத்துதுன்னு சொல்றோமா?
ஆஹ் ஆமா, கிடையாது.
அது மாதிரி மனிதன் பேசுறானேன்னு சொல்றோம். மனிதன்ல ரெண்டு இருக்குல்ல, ஆண் பெண்ணுன்னு.
ம் ஆமா ஆமா.
அப்ப பொது சொல்லு கோழின்னு ஒரு பொது சொல்.
அப்ப அதனாலதான் கோழி கூவிருச்சு.
இப்ப குரங்கு குரங்குன்னு சொன்னா எல்லா குரங்கையும் பொருந்தும்.
ஆஹ் மனிதன்னா எல்லா மனிதர்களையும் வந்து பொருந்தும்.
ஆனா வான வானரம்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு.
உம் பெண் குரங்கு, ஆண் குரங்குக்கு பேர் இருக்கு.
பெண் குரங்குக்கும் பேர் இருக்கு, ஆண் குரங்குக்கும் பேர் இருக்கு. பொதுவா குரங்குன்னு சொல்றோம், அது போல பொதுவா கோழின்னு சொல்றோம்.
உம்
அதுல சேவல் வேறு, பெட்டை கோழி வேறு.
ஆஹ்
அது கோழிங்கிறது பொது சொல்லு. அதனாலதான் மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒண்ணு மட்டும் தெரியலன்னு கவிஞன் பாடல்கள்லாம் நிறைய உண்டுமா.
ஆனா இன்னொரு என்ன தெரியுமா, அதாவது கோழியாகப்பட்டது என்ன செய்யுமா, தன்னுடைய முனியை வந்து மூக்குடைய நுனியை வந்து பூமியிலே வச்சுட்டே தூங்குமா. ஆடி அதாவது தூங்கும் பொழுது எதை சொல்றேன், ஏன்னா ஒரு சொல்லுவாங்கல்ல நடுச்சாமத்துல கோழி கூவிருச்சுன்னு சொல்லி, அந்த கோழியாகப்பட்டதோடைய அந்த கதிரவன் வந்து எழுகின்ற அந்த வெப்பம் என்பது அந்த கோழிக்கு தெரியுமா.
சேவல் தான்
அப்ப நுனியை எடுத்துட்டு என்ன செய்யும், தெரியப்படுத்துறது வந்து கோழி தானே. அப்புறம் தான் வந்து அதுக்கு பிறகு வந்து சேவலாகப்பட்டது கூவுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதுக்கே தெரிஞ்சிருக்கு பாத்துங்க. ஏன்னா காலங்காட்டுங்க கருவிகள் இல்லாதப்ப எத்தனையோ கணித்த கோவில்கள் கோபுரங்கள் எல்லாம் கட்டி வைத்திருக்கிறாங்கன்னு அற்புதமா வந்து எடுத்து சொன்னீங்க.
சின்ன சின்ன
அப்ப பறவைகளுக்கு கூட எல்லா விஷயமும் தெரிந்திருக்கிறது, மனிதனுக்கு ஒன்றும் தெரியாமல் வந்து இருக்கிறான்.
ஊறுகிற எறும்பு எடுத்துக்கிட்டு போற அரிசியை ரெண்டரை வருஷம் பாதுகாக்குது.
தூங்காத ஒரு ஜீவன் என்றால் எறும்பு மட்டும்தான். நாங்க தூங்கவே தூங்காதான், எப்பவுமே சுறுசுறுப்பு அப்படின்றது எறும்பு கிட்ட தான் கத்துக்கிறேன்னு அப்படின்னு இருக்காங்கல்ல.
எறும்பு சுறுசுறுப்பு எறும்பு கிட்ட கத்துக்கணும்.
உம்
மீன் தான் தூங்காதனால மீனாட்சி மீனாட்சின்னு மதுரை மாநகரத்துல மதுரை
இமைகள் இல்லாமல் இருக்கக்கூடியது மீன். அதே போல மீனாட்சியாகப்பட்டவள் விழித்துக் கொண்டு எல்லா பக்தர்களையும் காப்பாத்திருக்காங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா இப்பதான் முடிஞ்சிருக்கு.
ஆமா.
கல்யாணம் மீனாட்சி சித்திரையில, அழகர் அழகர் ஆத்துல இறங்குறது சித்திரையில.
உம் ஆமா,
ஆனா இதுக்கு முன்னால வேற இடமா இருந்தது, வேற மாதமா இருந்தது.
வேற மாதமாகப்பட்டதுதான் இருந்தது. ஏன்னா சித்திரை மாதம் அன்னை மீனாட்சிக்கு திருக்கல்யாணமே கிடையாது. மாசி மாசத்தன்றுதான் அன்னை மீனாட்சிக்கும் சொக்கனுக்கும் திருக்கல்யாணம் நடந்தது.
யாரு மாத்தினது?
அப்ப அதாவது திருமலை நாயக்கர் வம்சாவளியில வந்து அவங்கதான் வந்து கோடை காலங்கள்ல வந்து மாத்தது.
திருமலை நாயக்கர் வந்துதான் மதுரை மதுரை மதியில கொண்டு வந்து மீனாட்சி கல்யாணத்தையும் சித்திரை மாத்தலையும்
அழகர் வந்து எங்க எழுந்தருள்கிறார் அப்படி இறங்குறது கிடையாது. மண்டுக மகரிஷிக்கு மோட்சம் கொடுப்பதற்காகத்தானே இங்கே வருகிறார்.
மனம் வந்த புத்தூர் என்ற மனம்
அப்ப தேனூர் அப்படின்ற இடத்துல வந்து இறங்கப்படுவதாக முதல்ல வந்து சொல்லப்படுகிறது. அதுக்கு பின்னாடி அதே திருமலை நாயக்கர் வம்சாவளியில வந்தவர்கள் தான் இங்கே மதுரை பகுதியில வந்து இறங்க வைத்து எழுந்துருளை வைத்து அன்றைக்கு வந்து திருவிழா இன்றைக்கு நடத்தி கொண்டு முடிந்து விட்டது சித்திரை மாதம். இன்றைக்கு சித்திரை தேதி என்ன ஆகுது
ஒரு ஒரு வரலாற்றை மாத்தி அமைச்சிருக்காங்கல்ல, எவ்வளவு பெரிய கடினமான விஷயம் அப்படின்னா வரலாறு ஒவ்வொன்றும் எப்படி மறைக்கப்பட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டு நிறைய சொல்லிட்டே இருக்கலாம்.
பாத்தீங்களா? உம்
அதனால இங்க என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
காவல் வழி பார்த்துட்டு திணைக்கு காக்க முடியாதா?
எதற்கு காவல் காக்க முடியுமா? யார் காத்தது?
நான் தான் காப்பேன்.
இல்ல இதுக்கு முன்னால யார்
இதுக்கு முன்னாடி எங்க எல்லாரும் காத்திருப்பாங்க, இந்த இடத்துல நான் காவலுக்கு இன்னைக்கு வந்திருக்கேன், காப்பேன்.
முடியாதுமா.
முடியாதுன்னு சொல்றது எப்படி வந்து?
ஏன் முடியும் முடியும்னு நீ எப்படி சொல்ற?
ஏன் முடியும்னு பெயர்ந்த நீங்க முடியாத நிலையில முடியும்னு சொல்லுவேன்.
அதுதான் எதிர்ப்பது, அதுதான்.
ஆமா ஆமா.
முடியாதுன்னா முடியும், முடியும்னா முடியாது.
அப்ப எதிர்ப்பதத்தை பேசினாதான் நல்லா இருக்கு.
அதான் எதிர்ப்பு. ஆனாலும் சொல்றேன், சுரச கடலை காத்தா முடியல, அசமிக்கு மலையை காத்தா முடியல, இலங்கை லங்கனி காத்தா முடியல, பாலைவனத்தை தாடகை காத்தா முடியல, கருவை திதி காத்தா முடியல, அறுபதாயிரம் வருஷம் விஸ்வாமித்திர மகரிஷி தவத்தை காத்திருந்தார் முடியல, வாழவாலே கோட்டை கட்டி அனுமான், ஆஞ்சநேய பெருமான், ராம லட்சுமணி வச்சு காத்து காக்க முடியல.
ஆமா. சரி. ம். சரி. சரி.
உன்னால முடியுமோ?
ம் நான் கேட்கிறேன், இவங்கெல்லாம் காவல் வேலை வந்து சொன்னீங்களே, அதற்கு முன்னாடி பெண்கள் அவங்க எல்லாம் பெண்கள் கிடையாது. அரக்கர் இனத்தை சேர்ந்தவர்கள். எதற்காக அரக்கர் இனத்துல சேர்ந்து
இருமா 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 பெண் இனம்னு சொல்ல வேண்டாம்.
பெண்ணுக்கு அப்பாற்பட்டவருங்க.
பெண்கள் தான் குணம் அறக்க குணம்.
ஆஹ் குணம் வந்து அரக்க குணம். அவங்க வந்து மோட்சத்தை பெறுவதற்காக சாப விமோசனத்தை வந்து நடக்கிறதுக்காக தவம் இருந்தார்கள், காவல் காத்தார்கள். அது எல்லாமே நிறைவேற்றுறதுதான் நிறைவேறலையா?
சரி, ஆஞ்சநேயர் காக்க முடியல, விஸ்வாமித்திரர் காக்க முடியல, திதி காக்க முடியலையே, அது எப்படி சொல்றது?
உம் ஆஞ்சநேயர் காக்க முடியல, திதி காக்க முடியல, துரசை இப்படி எல்லாம் காக்க முடியல. ஏன்னா நான் இந்த இடத்துல காப்பேன், அவங்கள ஏன் பேசுறீங்க?
சரி, கல்வர் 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 பெரிதா காப்பார் பெரிதா?
கலியுகத்துல நான் காக்குறேனா? இன்னைக்கு வந்து கல்வனை காட்டிலும் காப்பான் தான் பெரியவன்.
காப்பவன் தான் பெரியவனா?
ஆமா, கல்வ திருட்டு பையன் திருடிட்டு போயிருவான்.
கல்வர் பெரியவர் இல்லையா? திட்டம் போட்டு திருடனா கூட்டம் திருடிட்டே
அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் அப்படி இருக்கும்போது எஞ்சான் உடம்புக்கு, சிரசுக்கு, கண்களுக்கு, அப்ப இமையும் தாண்டி கண்ணுக்குள்ள தூசு விழுங்குமே.
திருட்டை ஒழிக்க முடியாது. சிரசை பிரதானம், கண்கள், இமைகள். ஒரு கண்ணுல தூசி விழுந்தா மறு கண்ணு கலங்குதுல்ல.
ஆஹ் அதனாலதான் சொல்றேன், கலங்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்குத்தான்
என்ன கலக்கப்பட மாட்டேன். கரும்பு கட்டோட இருந்தா எறும்பு எண்ணாயிரம் தேடி வரும் அப்படின்வாங்கல்ல.
காக்க முடியாதுங்கம்மா.
ஏன் காக்க முடியுங்க?
அதுதான் பிரச்சனை பெண்களுக்குரிய பருவம்.
முடியும் என்பதுதான் மூலதனம். பெண்களுக்குரிய பருவம் ஏழு. பேதை, பதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிளம் சொல்லக்கூடிய ஏழு வகை பருவம்.
அது அது உன்னுடைய நம்பிக்கை.
உம் அப்படின்னா நம்பினார் கெடுவதே நான்கு பேர்கள்.
காத்துறவா முருகனை நம்பி இருக்கோம்.
அப்ப நம்பிக்கை வேணும் மனுஷனுக்கு.
நம்பிக்கையோட தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருந்தார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் யாரை நம்பி இருந்தாங்களோ அவரே சோதிக்க வந்தார்.
பாத்தியலா?
அதான பெரிய புராணம்.
சோதனை கொடுப்பதும் சோதனைக்கு உள்ளாக்குவதும் இறைவனுடைய வேலை அல்லவா?
அதுல இருந்து வெற்றி காண முடியுமாங்கிறதான பிரச்சனை.
இவன் பக்தியில வந்து சிறந்தவனா இருக்கிறானா அப்படின்னு சோதனை கொடுத்தா தானே மீண்டு வர முடியும்.
ஆமா,
பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா? பகவானை காட்டும் பக்தர்கள் சிறந்தவர்களா இருந்தாங்க. அதனாலதான் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அவர்களுக்கும் இடம் கிடைத்தது அல்லவா?
அந்த சோதனையை வெற்றி பெற முடியுமாங்கிறதான் பிரச்சனையே.
அப்படியா?
ஒருத்தர் இரவு நேரத்துல வயல்ல விதைச்ச நெல்லை போய் அரிசி அள்ளிட்டு வந்து சாப்பாடு போட்டாரு.
உண்மை உண்மை.
ஒருத்தர் தான் கட்டிய மனைவியை அவருக்கே கூட்டி கொண்டு போய் ஊர் எல் ஊர் எல்லையில விட்டாரு.
வரக்கூடியவர்களுக்கு இயற்கைக்கு மாறாக செய்தார். உம்
இன்னொருத்தர் ஒருத்தருக்காக அந்த இறைவனுக்காக தான் பெத்த பிள்ளைய கறி சமைச்சு போட்டாரு.
ஆமா
இன்னொருத்தர் என்ன பண்ணாரு, ஒரு ஓடு காணாம போச்சுங்கிறதுக்காக தன் மனைவியை ஒரு சத்தியம் பண்ணாரு.
ஆமா, உண்மை உண்மை.
இப்படி நிறைய சோதனைகள் வந்ததம்மா. கா சத்தியம் இன்னைக்கு தான் பண்றான், சத்தியத்தை காக்க முடியுமா? அதான் பிரச்சனை. அதனால பெண்களுக்குரிய பருவங்கள் அடுத்தது பருவம் ஆடிப்பட்டம் காற்றுள்ள போதே பருவத்தை பெரியவங்க செய்தார்.
ஏழு வகை பருவம். மூன்றாவது வகை பருவம் தேடி விதைக்கணும், தூத்திக்கிறணும், பக்குவமா இருக்கணும். என்ன செய்து பெரியவாள் செஞ்சது மாதிரி.
பெரிய பெருமாள் பேரு
நீங்களா இருங்க. பெரியவர்கள் செய்தால் பெரியவாள் செய்தது மாதிரிங்கிறீங்கல்ல.
ம்
பெரிய அப்படின்னு எழுதி பாருங்க, சிறியன்னு பக்கத்துல எழுதி பாருங்க. பெரிய அப்படின்னா சின்ன ரீ தான் போட முடியும். சிறியன்னு எழுதி பாருங்க, பெரிய ரீ போட முடியும். இப்ப இதுலயே வந்து தெரியுதா, பெரியவர்கள் எல்லாம் பெரியவர்கள் கிடையாது, சிறியவர்கள் எல்லாம் சிறியவர்கள் கிடையாது.
எப்படி எப்படி இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஏன் ஓயாம என்ன சொல்லிக்கிட்டு இருப்பாங்க? என் வேலையே நான் காவல் காக்க முடியுதா இந்த இடத்துல வந்து?
என்ன இவ்வளவு நேரம் பேசினா இப்ப திருப்பி சொல்றதுக்கு அவ்வளவு சங்கடமா?
பெரிய அப்படின்னு எழுதணும். அப்ப பேனா ரீனா யானா பெரிய, சிறிய அப்படின்னா சீனா ரீனா யானா.
ஆமா. ம்
அப்ப வந்து இதுல பெரிய ரீ அப்படின்னு எதை சொல்லுவான், சிறிய ரீன்னு எதை சொல்லுவான்?
வல்லின ரகரம் அதுதான் அப்படி சொல்லணும்.
ஆஹ் வள்ளினம் வள்ளினம் இடையினம் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல,
அதனால ஏன் அதை சொல்லுது?
எல்லாருக்கும் சொல்லணும். நம்ம பொதுவா வந்து எல்லாருக்கும் தெரியுற மாதிரி சொல்லணும் அதுல.
நீங்க பெரியவரெல்லாம் பெரியவரும் இல்லை, சிறியவரெல்லாம் சிறியவரும் இல்லை, அறிவாளி எல்லாம் அறிவாளிகள் அல்ல.
ஆஹ்
வயசானா மட்டும் பெரியவங்கன்னு சொல்லிட முடியாதான்.
உம்
அந்த பக்குவமும் சேர்ந்து அடைந்திருந்தால் மட்டுமே பெரியவங்க
ஏன்னா அஞ்சு வயசுக்கு சின்ன பிள்ளைக்கு இருக்கிற ஒரு விஷயம் அறுபது வயசு முதியவருக்கு தெரியாமல் போயிருக்கணும்.
போகலாம்.
ஆனா அறுபது வயசு முதியவர்கிட்ட இருக்கிற ஒரு அனுபவம் சின்ன பிள்ளைக்கு தெரியுமா?
அதனாலதான் சோத்துல கல்லெடுக்க தெரியாதவே சொக்கநாதன் சொற்களை கண்டுபிடிச்சாரு. மதுரை முட்டை கோபுரம் இருக்கு. சரி கிட்டமா உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்
ஆஹ் எதுக்கு நீங்க பாத்துட்டு வரணும்? எவ்வளவு நல்ல விஷயத்தை பேசுறீங்க. இத போய் அப்பா அம்மாட்ட சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா?
சொல்லணும்.
ஆமா, சொல்லியிருக்கணும்ல.
ஆனா உங்க குல வழக்க திருமணம் எப்படி
குல வழக்கம்லாம் இருந்து ஏங்க ஒரே பேச்சா பேசிட்டு இருக்க முடியுமா? குல வழக்கத்துக்கு மாறாக நம்மளும் நடக்கணும்ல.
இல்லையே?
இப்ப செம்பரியாட்டு கூட்டம் மாதிரி சாந்தா அப்படியே தலையை கவுந்துக்கிட்டு போக கூடாது. எதிர்த்து என்ன வருதுன்னு நிமிர்ந்து பார்க்கணும். அப்பதான் நல்லது எது கெட்டது எது உலகத்துல என்னென்ன நடக்குதுன்னு தெரியும்.
அது நியாயம். இது விழிப்புணர்வோட இருக்கணும்னு நீ நினைக்கிற.
ஆமா,
ஊர் ஓடும்போது ஒத்து ஓடு ஒத்து ஓடுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. திரும்பி எதிர்த்து ஓடியவர்கள் தான் வரலாற்றில் இடம் பெற்றிருக்கிறார்கள்.
உண்மை உண்மை.
ஆனா நான் என்ன கேட்கிறேன், உங்க திருமணம் உங்க குல வழக்கம் எப்படி?
அதெல்லாம் நான் சொல்ல முடியுமா?
சரி விடுங்க.
பொம்பளை பிள்ளைகிட்டே வந்து கேட்டுக்கிட்டு அது இருக்கட்டும், அது உண்மையை வந்து சொல்லக்கூடாது.
சரி, பொம்பளை பிள்ளை தானே கல்யாணம், வேற ஆம்பளை உனக்கு மாப்பிள்ளை.
ஏன்னா இலை மறைவு காய் மறைவு ஒன்னோட இருக்கிற எல்லா விஷயத்தையும் கொட்டி தீர்த்தர முடியாதுல்ல.
எட்டு வகை திருமணத்துல காந்தர்வ மனசுக்கு பிடிச்சா ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறது உங்க வழக்கம்.
ஆமா ஆமா, மனசுக்கு பிடிச்சவங்களே இல்லை இந்த இடத்துல.
அப்படி இங்க இல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறாரு.
உம்
அந்த மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய உனக்கு பார்த்து வந்தேன்.
சரி, மாப்பிள்ளை பேர சொல்லுங்க. இவ்வளவு வற்புறுத்தி சொல்றீங்கல்ல, மனசுக்கு பிடிச்சிருந்தா சம்மதம் சொல்லுவீங்க, இல்லைன்னா மறுப்புதான்.
அருவம் அருவமும் உருவமாகி அனாதை பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாகி கருணை ஒரு முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தான் என்று பக்தர்கள் போற்றக்கூடிய சத்து சித்து ஆனந்தன் முருகன் குக்குடகதாரி மங்கை ஏறி சேவர் கொடியோன் சேவல் மயிலும் போற்றி என்ற திருக்கை வேல் போற்றி என்ற அந்த அழகன் குழகன் முருகன் கந்தப்பெருமான் உனக்கு மாப்பிள்ளை.
என்ன சுவாமி எல்லா விஷயமும் நல்லதா சொல்லிட்டு இப்படி ரெண்டாம் தரமா போகணும்னு சொல்லி முருகனை பார்த்துட்டு வந்தா தரத்தில் வந்து முதல் தரம் தானே மேன்மையானது. ரெண்டாம் தரமா போனா நல்லா இருக்குமா?
உன் மனசையே அப்புறம்
பாவ செயல் வந்து எது தெரியுமா? ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு ஒரு ஆடவன் சொந்தம் என்று தெரிந்து மறுபடியும் அந்த பெண்ணிடம் வந்து வாழ்க்கையை பங்கிடுவதுதான் உலகத்தில் பாவ செயல்.
நியாயம் என்ன? ஆனாலும் உன் மனசு அப்படி சொல்லலையே.
என் மனசை கடல் ஆழம் கண்டவர்கள் உண்டு, கண்ணினுடைய மனதாழத்தை ஒருவரும் கணக்கிட்டு சொல்லவே இல்லையே.
இல்ல இருந்தாலும் உன்
என் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உன்னை இங்க வர வச்சதே நாங்க தானே.
என்னை என்னை நீங்க வர வச்சது இல்ல, நான் இங்க வந்ததுனால நீங்க வந்திருக்கீங்க.
அதனால இந்த ஜாதகம் உன் ஜாதகமே என் கையிலம்மா.
உங்க ஜாதகம் பார்க்கறே உங்க அப்பா வந்து ஜாதகத்தை கணிக்கக்கூடியவர் தான்.
வேத
அப்படியே கணித்தாலே நாங்களும் வந்து முகத்தை பார்த்து குறியை வந்து பார்த்து சொல்லிடுவான். இவர் எதுக்காக வந்திருக்காரு, ஏன் வந்திருக்காரு, குரத்தினத்துல சேர்ந்தவங்கல்ல.
அதனால வள்ளி இங்க வர வேண்டிய அவசியம் என்ன, வள்ளிக்கு என்ன விசேஷம் நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன். உனக்கு மணவாளன் முருகப்பெருமான் முருகனை நீ மணக்க வேண்டும். அப்படி முடியலைன்னா இன்று பொழுது அஸ்தமனம் ஆவதற்கும் சிக்க சிங்கார உன்னை திருமணம் செய்து கொடுப்பேன்.
உம் விடலைனா வர வைத்து பார்த்து வாங்க.
கொடுக்காவிட்டால் என்றே நான் என்றே நாரதனும் அல்ல, அழிந்திருப்ப பிரம்ம முடிச்சும் அல்ல.
சென்று வாருங்கள் சுவாமி, அதெல்லாம் நடக்காது.
சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவன் வைத்தியநாதன் மகன், அது வரைக்கும் இரு பத்தியம்.
வைத்தியம் எதுக்கு? மருந்து சாப்பிடுறது எதுக்கு? நோய் இருந்தா தானே. எனக்கு நோயே இல்லை, எதுக்கு வைத்தியம் இருக்குன்னு மருந்து சாப்பிடணும். சரி.